தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற கோர விபத்து, 12 பேருக்கு நேர்ந்த கதி. மதுபான விற்பனை நிலையங்கள் 3 நாட்களுக்கு பூட்டு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணை விரைவில் சமர்ப்பிப்பு. கொழும்பு மாணவி உயிரிழப்பு, ஆசிரியருக்கு செருப்பால் அடித்த மக்கள். இன்று காலை பயணித்த வேனொன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பாலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் வீதிக்கருகில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. மாத்தறை அக்குரச பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த வேனொன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பாலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் பயணித்த 12 பேர் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்த குழு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் அவர்கள் மாத்தறை முலட்டி என்ற பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த அனைவரையும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல பிரதேச மக்களும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலிம்பட போலீசார் முன்னெடுத்துள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்பட உள்ளதாக கலால் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி மே 12 முதல் மே 14 வரை 3 நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மே 11ஆம் தேதி இரவு முதல் மே 15ஆம் தேதி திட்டமிடப்பட்ட திறப்பு நேரம் வரை அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட வேண்டும் என்று கலால் திணைக்கள ஆணையர் ஜெனரல் உதயகுமார பெரேரா தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டிற்கான இரண்டாவது மின் கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை இலங்கை மின்சார சபை எதிர்வரும் வாரத்திற்குள் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணையை பெற்ற பிறகு 3 முதல் 6 வாரங்களுக்குள் இது தொடர்பில் ஆராய்ந்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானத்தை அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் தொடர்புடைய திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடமும் யோசனைகள் கேட்கப்படும். அதேவேளை இலங்கையில் மின் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு சர்வதேச நாணய நிதியம் கோரியுள்ளது. அதன்படி எதிர்வரும் காலப்பகுதியில் மின் கட்டணங்கள் திருத்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. மன உளைச்சலுக்குள்ளாகி தன்னுயிரை மாய்த்து கொண்ட கொழும்பு மாணவி அம்ஷியின் சாவுக்கு நீதி கேட்டு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக நடத்தப்படும் மக்கள் போராட்டம் வலுவடைந்துள்ளது. மாணவியை பாலியல் வன்புணர்ந்தார் என குற்றஞ்சாட்டப்பட்டு ஆசிரியரின் புகைப்படத்துக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் செருப்பால் அடித்தனர். அங்கு குழுமியிருந்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் மக்கள் எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை என உணர்வுபூர்வமாக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். அதிபரே வெளியே வா, அதிபரை கைது செய், அதிபரை கைது செய், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், கைது செய், கைது செய், கெட்டவனை கைது செய், சங்கரனை கைது செய், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி போக்குவரத்துக்காக வழங்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.